பொதுவாகவே ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் ஆண்டவருடைய வேத வசனம் சொல்லு, கிறிஸ்துவின் பிறப்பின் அடிப்படையிலே நடந்த காரியங்களெல்லாம் பார்க்கும் பொழுது எத்தனை தடைகள் பாருங்கள். ஆண்டவருடைய பிறப்பின் ஆசீர்வாதங்களிலே அங்கே சொல்லப்பட்ட காரியம் என்ன? யூதருக்கு ராஜாவாய் பிறந்திருக்கிறவர் எங்கே? கிழக்கிலே அவருடைய நட்சத்திரத்தை கண்டு அவரை பணிந்து கொள்ள வந்தோம் என்றார். நட்சத்திரத்தை பார்த்து நட்சத்திரம் வழிகாட்டினபடியே நடந்து வந்த இந்த சாஸ்திரிகள் எருசலேமுக்குள்ளே பிரவேசித்த பொழுது தொடர்ந்து நட்சத்திரத்தை பார்த்து தானே போக இருக்க வேண்டும். ஆனால் அவர்கள் எருசலேமுக்குள்ளே வந்த பொழுது, அந்த நட்சத்திரம் எருசலேம் நகரத்திற்குள்ளே வந்த பொழுது அவர்கள் தங்களுடைய சொந்த அனுபவத்தை பயன்படுத்துகிறார்கள். யூதருக்கு ராஜாவாய் பிறக்க வேண்டுமானால் ராஜா எங்கே பிறப்பார்? அரண்மனையில் தானே பிறக்க வேண்டும் என்று ஏரோது ராஜா அரண்மனையில் வந்து செய்தியை சொல்லிவிட்டார்கள். எவ்வளவு பெரிய தவறுகள் அங்கே நடக்கிறது பாருங்கள். எத்தனை ஆண் குழந்தைகள் கொலை செய்யப்பட்டார்கள். ஆவிக்குரிய காரியங்கள், ஆவிக்கடுத்த விஷயங்களை நாம் மாம்சிக அறிவோடு இணைக்கக்கூடாது. ஆகவே தான் ரோமர் 8ஆம் அதிகாரத்தில் பவுல் அப்போஸ்தலன் அழகாய் சொல்லுகிறார், மாம்ச சிந்தை தேவனுக்கு விரோதமான பகை. மாம்சமும் ஆவியும் ஒன்றுக்கொன்று பகையாய் இருக்கிறது. இந்த சாஸ்திரிகள் எருசலேமிலே அரண்மனையிலே போய் இந்த காரியங்களை எல்லாம் சொல்லிவிட்டு பிறகு வெளியே வருகிறார்கள். நட்சத்திரம் வெயிட் பண்ணி கொண்டே இருக்கிறது. அதன் பிறகு நட்சத்திரத்தை பின்பற்றி தான் போகிறாங்க. இயேசு பிறந்த ஸ்தலம், அவர் எங்கே குழந்தை இயேசுவாய் இருக்கிறாரோ அங்கே நட்சத்திரம் போய் அந்த வீடு வரை அவர்களுக்கு வழிகாட்டினது. இடையில ஒரு டைம் அப்படி எருசலேமில் அரண்மனைக்குள் நுழைந்து விட்டு வெளியே வருகிறார். மாம்சீக சிந்தனை, அது தேவனுக்கு விரோதமான பகை. எப்போதுமே பிரியமான சகோதரர்களே, சகோதரிகளே, உங்களுக்கு வருகிற பிரச்சனைகள், உங்களுக்கு வருகிற போராட்டங்கள் மாம்சீக பிரகாரமாய் அதை அணுகாதிருங்கள். ஏன்னா நம்ம ஆவிக்குரிய பிள்ளைகள், நம்ம ஆண்டவருடைய பிள்ளைகள். இயேசு கிறிஸ்துவை சொந்த ரட்சகராய் ஏற்றுக்கொண்ட நீங்களும் நானும் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் மாம்ச சிந்தை உள்ளே வராதபடி நாம் காக்க வேண்டும். ஆண்டவர் அதை அதிகமாய் விரும்புகிறார். ஆண்டவருடைய சமூகத்தில் சொல்லுவோம், ஆண்டவரே, மாம்ச சிந்தை எனக்கு வேண்டாம். நான் ஆண்டவருக்கு அடுத்த காரியங்கள், என்னுடைய உலக பிரகாரமாக என் வாழ்க்கையில் நடைபெறுகிற அத்தனை காரியங்களையும் ஆவிக்குரிய ரீதியாகவே நான் அணுகுவேன். அப்படிப்பட்ட ஞானத்தை எனக்கு bible இலிருந்து தாங்கன்னு சொல்லி நம்ம கேட்போம். அன்பு நிறைந்த பரலோக பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக நன்றியோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம். ஆவிக்கடுத்த காரியங்களை மாம்சீக பிரகாரமாய் நாங்கள் சிந்தித்து பேசிவிடாதபடி கிருபைத்தார், கற்றுத்தார், சத்தியத்திற்கு சாட்சியாய் வாழ உதவி செய். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.